பெரியவர் C. வின்சென்ட் அவங்க கையால எழுதின புத்தகங்களை வந்துட்டு இப்ப காமிக்க போறாங்க. அதே கூடவே அவர் நிறைய ஓவியமும் வரைகிறாரு. அவர் ஓவியம் வரையில இன்னைக்கு ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்கிறாரு. அதையும் உங்ககிட்ட அவரோட திறமையில அதுவும் ஒண்ணு, அதையும் காட்ட போறாங்க. அதையும் நீங்க பார்க்க போறீங்க.
ஆக மொத்தம் 13 நூல்களை எழுத இறைவன் கிருபை செய்திருக்கிறார். ஆக 13 நூலிலே 2 நூல் நான் எடுக்க தவறிவிட்டேன். அதிலே மூன்றாவது நூல் கவலை. கவலை என்ற நூல் இதுதான். அடுத்த ஒரு நூல் பிறப்பு வாழ்க்கை இறப்பு என்ற நூல். அடுத்ததாக நித்திய ஜீவன். அடுத்ததாக எழுத்தறிவித்தவர். அடுத்ததாக மதுவும் மாயையும் என்ற நூல். பொக்கிஷ தேடல்கள் என்ற 13வது நூல். பிரஜாபதி யார் என்ற நூல். பொது அறிவுச்சுடர் என்ற நூல் ஆகியவைகளை மற்றும் இன்னும் ஒரு புத்தகம் உண்டு, அதுவும் எடுக்க நான் தவறிவிட்டேன். அந்த நூலினுடைய பெயர் வந்து பல்சமய நாட்களும் பண்டிகைகளும் ஆகும். பல்வேறு படங்களை, ஓவியங்களை நான் வரைந்திருக்கிறேன். ஆக தற்போது வரைந்துள்ள இந்த சிவனின் ஓவியத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள்.